வணக்கம் மக்களே, தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஓய்வு முடிவை அறிவிக்க போற 4 இந்திய வீரர்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐசிசி champions trophy தொடரோட இறுதி போட்டி நடந்துட்டு இருக்கு. இந்தியா நியூசிலாந்து அணிகள் கோப்பைக்காக ரொம்ப அதிரடியா மோதிட்டு இருக்காங்க துபாய் சர்வதேச cricket மைதானத்துல. ஐசிசி champions trophy தொடர இந்திய அணி கடைசியா 2013ஆம் ஆண்டிலையும் நியூசிலாந்து அணி 2000ஆம் ஆண்டிலையும் கைப்பற்றியிருந்தாங்க. இரு அணிகளுமே தற்போது சம பலத்தோட கோப்பைக்காக மோதிட்டு இருக்காங்க. அந்த வகையில 2025 champions trophy இறுதி போட்டிக்கு அப்புறமா இந்த 4 வீரர்கள் சர்வதேச ஓடிஐ தொடர்ல இருந்து ஓய்வு அறிவிக்கலாம், இல்லனா பிசிசிஐயால ஓரங்கட்டப்படலாம். இந்த சாம்பியன்ஸ் டிராபில இந்திய அணி போட்டியில வெற்றி பெற்றாலும் தோற்றாலும் இந்த 4 வீரர்கள் அணியில இருந்து விலகிறது ஏறத்தாழ 90% உறுதி அப்படின்னு சொல்லலாம். அந்த 4 வீரர்களை பத்தி நம்ம பார்த்தோம்னா, முதல்ல முகமது ஷமி. 34 வயதான முகமது ஷமி 2027 ஐசிசி உலக கோப்பையில விளையாடுற அளவுக்கு உடற்தகுதியோட இருப்பாரா அப்படின்றது கேள்விக்குறி. இதே வருஷம் வங்கதேசம், ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு எதிராக மொத்தமா 9 ஓடிஐ போட்டிகள் நடக்க போகுது. இதுல ஷமி விளையாடுறதும் சந்தேகம். ஷமி டெஸ்ட் அரங்குல முக்கியமான வேகபந்து வீச்சாளரா திகழ்றதுனால அவரோட வேலை பளுவை குறைக்க அவரை டெஸ்ட்ல மட்டும் பயன்படுத்த தேர்வுக்குழு திட்டமிட்டு வராங்க. சர்வதேச T20 அரங்கிலையுமே பெருசா அவர் விளையாடுறதே கிடையாது. அப்படி இருக்கையில இதுதான் ஷமியோட கடைசி ஓடிஐ போட்டியா இருக்கலாம்னு சொல்லப்படுது. அடுத்ததா ரவீந்திர ஜடேஜா. 36 வயசான ஜடேஜா ஏற்கனவே T20 அணியில இருந்து ஓய்வு அறிவிச்சிட்டாரு. டெஸ்ட்ல மிக சிறந்த ஆல்ரவுண்டரா வலம் வந்துட்டு இருக்காரு. இவரோட ஃபிட்னஸ் பத்தி சொல்ல தேவையே இல்ல. இருந்தாலும் ஒயிட் பால் cricket ல இவரோட பேட்டிங் கொஞ்சம் சுமாரா இருக்கிறதால இவருக்கு பதில் வேற ஆல்ரவுண்டரை சேர்க்க தேர்வுக்குழு திட்டமிட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா வாஷிங்டன் சுந்தர், தனுஷ் கோட்டியான் இந்த மாதிரி சுழல்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர்கள் மட்டும் இல்லாம சிவம் தூபே, நிதிஷ்குமார் ரெட்டி போன்ற வேகபந்து வீச்சு ஆல்ரவுண்டர்களும் வரிசை கட்டி காத்துட்டு இருக்காங்க. அதனால ஓடிஐ cricket ல ஜடேஜா விளையாடுற கடைசி போட்டியா இது பார்க்கப்படுது. அடுத்ததா நம்ம கேப்டன் rohit sharma. கேப்டன் ரோஹித் சர்மாக்கு இதுதான் கடைசி சர்வதேச போட்டினே சொல்றாங்க. ஏற்கனவே T20ல இருந்து அவர் ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டாரு. டெஸ்ட்ல இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சுழற்சி முடிஞ்சிருச்சு. இனி அடுத்த 2 வருஷத்துக்கு அவர் டெஸ்ட்ல விளையாடுற உடற்தகுதி பெருசா இல்ல. 37 வயசாகிவிட்ட நிலையில கோப்பையை ஜெயிச்சு கொடுத்தாலும் சரி தோற்றாலும் சரி அவருக்கு இதுதான் கடைசி ஓடிஐ போட்டி மட்டும் இல்லாம சர்வதேச cricket ல கடைசியா விளையாடுற போட்டியாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இனி IPL தொடர்ல மட்டுமே அவரை நாம எதிர்பார்க்கலாம். அடுத்ததா நம்ம virat kohli. 2027ஆம் ஆண்டு ஐசிசி உலகக்கோப்பை வரைக்கும் விளையாடுற அளவுக்கு ஃபிட்னஸோடையும் ஆட்ட திறனோடையும் virat kohli இருக்காரு. ஐசிசி T20 உலகக்கோப்பை, ஐசிசி உலகக்கோப்பை, ஐசிசி champions trophy உள்ளிட்ட கோப்பைகளை தன்வசம் வச்சிருக்காரு virat kohli. நிச்சயமா 2025 2027 ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சுழற்சி வரைக்குமே விளையாடுவாரு. அதனால நிச்சயம் 2027 உலக கோப்பையிலுமே வாய்ப்பு இருக்கு. virat kohli யோட சிறந்த பார்ட் cricket ல ஓடிஐ தான். ஆனா virat kohli ரசிகர்களுக்கு ஆச்சரியம் அளிக்கிறதுல தோனிக்கு சளைச்சவரே கிடையாது. சர்வதேச T20ல ஓய்வு பெற்றதை தவிர்த்து இந்திய அணி மற்றும் RCB கேப்டன்சியை துறந்தது இந்த மாதிரி எதிர்பாராத விதமாவே அறிவிச்சாரு. அணியில இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படின்ற நோக்குல இவர் விளையாடுற கடைசி ODI போட்டியா இது இருக்கலானே சொல்லப்படுது. ஒருவேளை அடுத்த சில வருஷத்துக்கு virat kohli சர்வதேச cricket ல இருந்தா 2027 உலகக்கோப்பையில அவர் எதிர்பார்க்கலாம். இந்த இறுதி போட்டியில அவர் ஓய்வு பெற 50% வாய்ப்பு இருக்கிறதா தான் சொல்லப்படுது.